எங்கள் நிலம் உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். கிளிநொச்சி கிருஷ்ணபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கால் ஏக்கர் காணி வந்து ஒரு வீட்டோட வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி தொடர்பான முழுமையான காணொலியை பார்க்குறதுக்கு முன்னுக்கு மறக்காமல் இப்போ தான் என்னுடைய சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை வந்து முழுமையாக வந்து பாருங்கள். இப்போ வாங்க நாங்கள் காணிக்கு உள்ளே போய் காணியினுடைய அமைப்புகள் மற்றும் வீட்டினுடைய அமைப்புகள் எல்லாத்தையும் பார்க்கலாம். கேபிள் கூரை போட்டிருக்கு, மேலே வந்து ஓடு தான் வந்து போட்டிருக்கு. ரெண்டு ரூம் ஹோல் கிச்சனோட இந்த வீடு இருக்குது. இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குழாய் கிணறு. இது வந்து சுண்டக்காய் மரம் பாருங்க. இப்போ நாங்கள் வீட்டுக்குள்ளே போய் வீட்டினுடைய அமைப்புகளை வந்து பார்க்கலாம். இது வந்து சாமியறை. இதுதான் ஹோல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கேபிள் கூரை தான் போட்டிருக்கு, மேலே ஓடு வந்து போட்டிருக்கு. இது சாமி அறைக்கு பக்கத்தில் இருக்கிற மற்ற அறை. இது வந்து கிச்சன். இங்கால மூன்றாவது அறை கட்டுறதுக்கு உரிய அந்த கல் வந்து விட்டு கட்டியிருக்காங்க. நீங்கள் இதில் தேவைன்னு சொன்னால் மூன்றாவது ரூமும் கட்டிக்கொள்ளலாம். தோட்டத்திற்கு ஒரு உகந்த ஒரு மண் தான் இந்த கிருஷ்ணபுரத்து மண். பார்த்தீங்கன்னா தெரியும், கத்தரி, வெண்டி, மிளகான்னு சொல்லி எல்லாமே வரும். சோளம் எல்லாம் இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த சைட்டில் கத்தரி வச்சுருக்காங்க, பைத்தா வச்சுருக்காங்க, சோளம் வச்சுருக்காங்க. பாருங்கள் எப்படி வருதுண்டு. யாழ்ப்பாணத்து மண் மாந்தி ஒரு நல்ல ஒரு தோட்டத்துக்கு நல்ல ஒரு அற்புதமான மண் உண்டு. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் கால் ஏக்கர் இருக்குது. சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உயிர் வேலி தான் வந்து வச்சுருக்காங்க. பெரிய புலாமரம், ரெண்டு புலாமரம் நிற்கிது பாருங்கள். அதே மாதிரி தேசி மரம் இருக்குது, அண்ணன் முன்னா மரங்கள் எல்லாம் நிற்கிது. இதில் கரண்ட் வசதி எல்லாம் இருக்குது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் டாய்லெட் வசதியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்குது. ஏ நைன் ரோட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இங்கேருந்து மெயின் ரோட்டுக்கு போகிறோன்னு சொன்னால் ஒரு பத்து பதினஞ்சு நிமிடம் வந்து போதுமானது தான். தேசி மரம் வந்து ஒரு அஞ்சாறு தேசி மரத்துக்கிட்ட நிற்கிது காணிக்குள்ளே.
இந்த காணியோட விலைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபா சொல்கிறார் காணியினுடைய உரிமையாளர். இது வந்து பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விலை தான். நான் இதில் என்னுடைய நம்பரை தரேன், எனக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க. மேற்கொண்டு கதைச்சி பேசி இந்த காணியை எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு ரூமோட கிச்சன் ஹோலோட இருக்குது. கால் ஏக்கர் காணி, கரண்ட் வசதி இருக்குது, குழாய் கிணறு வசதி எல்லாம் இருக்குது. ஏனையன் ரோட்லேருந்து ஒரு மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. நல்ல வசதி வாய்ப்புகளோட தான் இந்த காணி அமைஞ்சிருக்குது. இந்த வேலிக்கரையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறு ஏழு தேக்கு மரமும் வந்து நிற்கிது பாருங்க. தொங்கல் வரைக்கும் ஒரு அஞ்சாறு தேக்கு மரம் நிற்கிது. இதான் ஒரு இந்த காணியினுடைய முழுமையான அமைப்பு. நீங்கள் வந்து விலையை பற்றி யோசிக்க தேவையில்லை, எனக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க. நாங்கள் மேற்கொண்டு கதைச்சி பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். முக்கியமாக மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. நிறைய காணி வீடியோக்கள் தொடர்ச்சியாக போட்டு கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.